சனிப்பெயர்ச்சி பலன்கள் கடகராசி. பல்வேறு நெருக்கடியான சூழ்நிலைகளிலிருந்து விடுபட காத்திருக்கும் கடகராசி அன்பர்களே, உங்களை இதுநாள் வரை வாட்டி வைத்த தொல்லை இனிமேல் இல்லை. துன்பங்கள் யாவும் சூரியனை கண்ட பனி போல் விலகும். நோய்களிலிருந்து விடுதலை, கடன் நிவர்த்தி என மனமகிழ்ச்சியுடன் உலா வரப்போகிறீர்கள். எல்லா பிரச்சனைகளுக்கும் படிப்படியாய் தீர்வு கிடைக்கும். வேலையில் இடமாற்றம் வேண்டி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். உங்களது வாழ்வாதாரத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். சகோதர சகோதரிகளால் ஆதாயம் உண்டு. அதன் மூலம் முன்னேற்றமும் ஏற்படும். மாணவர்கள் நன்கு படிப்பார்கள். குறிப்பாக நிதித்துறை மற்றும் சட்டத்துறை சார்ந்து படிக்கும் மாணவர்களுக்கு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் உண்டு. பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் காலம் என்பதால் நிதி சார்ந்த முதலீடுகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். அப்படி செய்யும் பொழுது அரசு நிதி நிறுவனங்களிலோ அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற நிதி நிறுவனங்களிலோ முதலீடுகளை செய்யுங்கள். பெண்கள் உடல்நிலையில் கவனம் தேவை. குறிப்பாக அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். ஒரு சிலர் கடன் பெற்று புதிய வீடு வாங்குவார்கள். இரண்டாவது திருமணம் செய்ய நினைப்பவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். வயதானவர்கள் காசி, ராமேஸ்வரம் என்று தீர்த்த யாத்திரை மேற்கொள்வார்கள். கடகராசிக்காரர்கள் அனைவரும் முன்னோர்கள் வழிபாடு செய்வது நல்லது. அமாவாசை தினங்களில் அவர்களை நினைத்து வழிபாடு செய்தால் நற்பலன்கள் உண்டு. தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவர் வழிபாடு மற்றும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு மேன்மையை தரும். பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது தொட்டது துலங்கும், கெட்டது விலகும். நீங்கள் வெற்றிகளை கொண்டாட தயாராக இருங்கள்.